கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களை, கடந்த சில ஆண்டுகளாக கிரகங்களுடைய சஞ்சாரம் சாதகமாகவே இருந்தாலும் சில பேருக்கு வாழ்வில் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே தான் இருந்தன. வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியும் 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றனர். குரு பகவான் ஏப்ரல் மாதம் முதல் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். செப்டம்பர் மாதம் மீண்டும் 7ஆம் இடமாகிய கடத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் வரை குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே உள்ளது. குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. பொதுவாக 2021வது ஆண்டு உங்களுக்கு செல்வச் செழிப்பை தரும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்வில் சிலருக்கு சவால்கள் காத்திருக்கின்றன. பொருளாதார ரீதியாக நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தாராளமான பண வரவு ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பது உத்தியோக ரீதியாக மிக கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவதன் மூலம் மட்டுமே ஆதாயம் பெற முடியும். உத்தியோகத்திலே மாற்றங்கள் நடைபெறும். சில பேருக்கு இலாகா மாற்றம், இடப்பெயர்ச்சி ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய வேலை, வேலை மாற்றம், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ் போன்றவை கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே மாதங்களில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் கூட்டு தொழிலை 2021வது ஆண்டு தவிர்ப்பது நல்லது. தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றின் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். அயல்நாட்டு வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலம் லாபங்கள் ஏற்படும். பெண்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகள் நல்லபடியாக அமைந்து வருமானமும் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த வருடத்தில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2021வது ஆண்டில் பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் தொழில்காரகன் சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதும் அனுகூலமான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த பல புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய பணத்தை சேமிக்க தங்கம், புதிய சொத்துக்களில் முதலீடுகள் செய்ய நல்லதொரு வாய்ப்புகள் உருவாகும். வருமானங்கள் அதிகரிக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாகவே உள்ளது. உங்களுக்கான கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர முடியும். பழைய கடன்களை அடைக்க பண உதவிகள் கிடைக்கும். 8ஆம் இடத்திலே குரு இருப்பதால் புதிய வங்கி கடன்கள் கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும்.
உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே கடன் வாங்குவது நல்லது. 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பெரிய அளவில் கடன்கள் வாங்குவது என்பது எதிர்காலத்திலே மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை உருவாக்கிவிடும். எனவே கடன் வாங்கும் போது மிகுந்த கவனம் தேவை. கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி கேது தசை, சனி தசை, சுக்கிர தசை, ராகு தசை போன்ற தசைகள் நடந்து கொண்டிருந்தால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். திடீர் அறுவை சிகிச்சை, நீண்டகால நோய்கள் போன்றவற்றால் பாதிப்புகள் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு ஹெல்த் ஹாரஸ்கோப் படி உடல்நலத்தில் அதிகமான ஒரு கவனம் தேவை. சனி பகவானுடைய பார்வைகள் உங்கள் ஜென்ம ராசியின் மீது விழுகின்றது. உடல்நலம் மற்றும் மனநலத்தை பாதுகாக்க வேண்டும். நீண்டகால நோய்கள், சர்க்கரை நோய், சிறுநீரகம், புற்றுநோய் போன்ற நோய் பாதிப்புகள் சிலருக்கு ஏற்படும். 8ஆம் இடத்திலே குரு இருப்பதால் சிலருக்கு கண் அறுவை சிகிச்சை, உடல் சோர்வு, அசதி, திடீர் விபத்துக்கள் என ஏற்படும். கடகராசிக்காரர்கள் சரியான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், சரியான ஒரு உடற்பயிற்சி, யோகா, தியானம் செய்வது போன்றவற்றின் மூலம் உடலையும் மனதையும் பேணி பாதுகாப்பது நல்லது. தினமும் அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரத்தை படிப்பது நன்மைகளை தரும். பௌர்ணமி அன்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடகராசிக்கான வெல்த் ஹாரோஸ்கோப் படி கிரக நிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்க முடியும். உங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தில் புதிய வீடு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட முடியும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் உங்களுடைய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட், புதிய கார் வாங்கும் யோகம் ஏற்படும். புதிய தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் அமையும். விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். சிலர் தங்களுடைய மனைவியின் பெயரில் புதிய வீடு வாங்குவார்கள். இதுவரை வாடகையில் வீட்டில் வசித்து வந்தவர்களுக்கு சொந்த வீட்டுக்கு மாறக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தன யோகம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கடகராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்துல love relationship, living together relationship எப்படி இருக்கும்? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையுடனும் மனோபலத்துடனும் செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களோட நம்பிக்கைக்கு உரியவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல ஜட்ஜிங் கெப்பாசிட்டி உண்டு. திறமைசாலிங்க. நல்லதொரு அட்ராக்ஷனோட இருப்பாங்க.
உண்மையான அன்பும் பாசமும் உடையவங்க. கடகராசிக்காரங்களோட லவ் லைஃப்பில் ஒரு சின்சியாரிட்டி, ஆனஸ்ட் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். தனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பற்றி நிறைய கனவுகளோடும் கற்பனைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் இருப்பாங்க. எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக லவ்ல வந்து பிரேக்கப் வந்து வராது. தனக்கு ஏற்ற துணையை சரியாக செலக்ட் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மீனம் ராசியிலே பிறந்தவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்போவுமே வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களோட லவ் லைஃப்ல ரொம்பவே சேலஞ்சை வந்து மீட் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களோட பார்ட்னரோட தேவைகளை மனமறிந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். ஈகோ வந்து கிளாஷ் ஆகும். உங்கள் பார்ட்னரோட இஷ்டப்படி தான் நீங்கள் வந்து நடந்துக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய துணையோட டாமினேஷன் வந்து லவ் லைஃப்ல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வந்து ஏற்படும். ஏற்கனவே மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்லதொரு துணை வந்து உங்களுக்கு வந்து அமையும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஏற்ற துணையை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்ச், ஆகஸ்ட் மாசத்துல உங்களுடைய லவ் லைஃப்ல சில problems, miss understanding, ego clash ஆகுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு வந்து அமையிறது. ஏற்கனவே நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆக போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வந்து மேரேஜ் வந்து பண்ணிக்கிறது உங்களோட ஃப்யூச்சர் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக உங்களோட கடகராசிக்கு உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி 2021வது வருஷத்தில் ரொமான்டிக் மூட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதிகமான ஒரு ரொமான்ஸில் வந்து நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. குறிப்பாக ஏப்ரல், ஜூலை மாதத்தில் உங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் உங்களோட லவ்ல வந்து ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸும் வந்து ஏற்படும். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி 2021ல் உங்களோட லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல சேலஞ்சஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய சவால்களை வந்து சந்திக்க போறீங்க. ரொம்ப போராடி தான் உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒயிட் அண்ட் எல்லோ கலரை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த துணையோட நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நல்லது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க.
மூணாம் நபருடைய குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் அதை வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடகராசிக்கான 2021வது ஆண்டு ஃபேமிலி ஹாரோஸ்கோப் படி 7ஆம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் இதுவரை திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் அமையும். சிலருக்கு வெளிநாட்டு வரன் அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்திலே கணவன் அல்லது மனைவியின் ஆதிக்கம் ஓங்கி இருக்கும். விவாகரத்தானவர்களுக்கு மறுமணம் நடக்கும். சிலருக்கு திருமண வாழ்வில் பிரிவினை, விவாகரத்து என ஏற்படும். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை சிலருக்கு மறைமுகமான ஒரு பெண் தொடர்புகள் ஏற்பட்டு அதன் காரணமாக திருமண வாழ்வில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே திருமண வாழ்வில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் அமைவார்கள். சில நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் ஆரம்பிப்பார்கள். கடகராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. முன்பின் அறிமுகமில்லாத நபர்களின் சேர்க்கையை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நன்மைகளை தரும். குடும்பத்திலே திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்படும். உங்களை நிலைப்படுத்திக் கொள்ள மேலும் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். சிலருக்கு மக்களிடம் செல்வாக்கு ஏற்படும். கடகராசியில் பிறந்த கலைஞர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? பணவரவு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலர் மக்கள் மத்தியில் பிரபலமாவார்கள். நல்ல பேர், புகழ், விருதுகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். கடகராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். சிலருக்கு உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். சக மாணவர்களுடன் பழகும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 3, 9. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்டமான கல் பவளம் புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான ஹோரை சூரியன் மற்றும் குரு ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன். அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். பௌர்ணமி அன்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.